Welcome to our channel. நான் இப்போ முட்டை இது இது மாதிரி செஞ்சிங்கன்னாக்கா எவ்வளோ சாப்பாடு வேணாலும் சரி, எவ்வளோ சப்பாத்தி வேணாலும் சாப்பிட்லாம். இது சா சாதத்துக்கும் போட்டுக்கலாம், சப்பாத்திக்கும் தொட்டுக்கலாம், தோசைக்கும் தொட்டுக்கலாம். இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். இந்த மாதிரி இது பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க. இப்போ நான் மூணு முட்டையை உடச்சி ஊற்றிருக்கேன். இந்த மூணு முட்டைக்கு தேவையான உப்பை நான் போட்டுக்கிறேன். உப்பு போட்டேன். அதுக்கு தேவையான மஞ்சத்தூள், அதுக்கு தேவையான கொஞ்சம் சில்லி ஃப்ளாக் போட்டுட்டு இதை என்ன பண்ணணும், நல்லா பீட் பண்ணணும். கொஞ்சம் மிளகுத்தூள் கொஞ்சம் மிளகுத்தூள் போட்டுட்டு இதை நம்ம இப்போ நல்லா பீட் பண்ணிப்போம். பீட் பண்ணிவிட்டு காட்டுறேன். பீட் பண்ணிவிட்டேன். இப்போ இது சாஃப்டாக இருக்கணுங்கிறதுக்காக நான் அரை குழிக்கரண்டி கொஞ்சம் பச்சை தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ பச்சை தண்ணி சேர்த்து மறுபடியும் கொஞ்சம் பீட் பண்ணுங்கள். இப்போ நான் தண்ணி ஊற்றி அடித்து வச்சுட்டேன். இப்போ நான் இதை வந்து இட்லி பானையில் இட்லி குழியில் ஊற்றி வேக வைக்க போகிறேன். பாருங்கள், நான் இட்லி பானையில் இதை வச்சு வேக வைக்க போகிறேன். பாருங்கள், இது மாதிரி இப்போ இட்லி பானையில் ஊற்றி இதை நான் இப்போ வேக வைக்கிறேன். வேக வச்சுட்டு காமிக்கிறேன். இப்போ வெந்துருச்சான்னு எடுத்து பார்ப்போம். பாருங்கள், அழகாக வெந்துருச்சு, சாஃப்டாக வெந்துருச்சு. இதை நம்ம எடுத்து தட்டில் கொட்டி ஆற வச்சிடலாம். ஆற வச்சுட்டு காட்டுறேன். இப்போ நான் இது வந்து எடுத்துட்டேன். இதை நான் இப்போ சின்ன சின்ன துண்டாக நான் போட்டு வச்சிட போகிறேன். இப்படி நான் சின்ன சின்ன துண்டாக இப்போ போட்டு வச்சுட்டேன். இப்போ இதை தனித்தனியாக எடுத்துப்போம். இப்போ நம்ம வந்து இதுக்கு எப்படி வந்து மசாலா ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு காமிக்கிறேன். இப்போ அடுப்பத்தை வச்சு நான் அதில் எண்ணெயை ஊற்றிட்டேன். அதில் கொஞ்சம் பெருஞ்சீரகம் பெருஞ்சீரகம் அதில் போடுங்க. பெருஞ்சீரகம் போட்டு விட்டோன்னே கொஞ்சம் ஜீரகம், இது வெடித்தோடனே வெங்காயத்தை எடுத்து போடுங்க. நான் ஒரு பெரிய வெங்காயமாக ஒரு வெங்காயம் எடுத்து போட்டிருக்கேன். அதை போட்டு நல்லா வதக்கணும்.
நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுருவோம். போட்டு நல்லா வதக்கிடுவோம். இதை நல்லா வதக்கணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வதக்கிட்டு அதுலேயே கொஞ்சம் புதினா, கொஞ்சம் கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு நம்ம வதக்கி எடுத்துருவோம். வதக்கி எடுத்துட்டு நம்ம இப்போ ரெண்டு தக்காளியை அரைச்சி ஊற்றிடுவோம். ரெண்டு தக்காளியை இப்போ அரைச்சி இதில் ஊற்றணும். இப்போ ரெண்டு தக்காளி அரைச்சிருக்கேன். இதை இதில் ஊற்றிடுவோம். ஊற்றிட்டு நல்லா இதை கிண்டுவோம். நல்லா இதை கிண்டுவோம். இது நல்லா சுண்டி வரட்டும். இப்போ இதில் கொஞ்சம் சில்லி ஃப்ளேக்ஸ் தூவிட்டு அதை கிண்டிட்டு நம்ம இப்போ அரை ஸ்பூனு மிளகாத்தூள், அரை ஸ்பூன் ஜீரகத்தூள், அரை ஸ்பூனு மிளகுத்தூள், நம்ம கரம் மசாலா ஒரு அரை ஸ்பூன் போட்டு எல்லாத்தையும் கிண்டுவோம். இதை கிண்டி நல்லா கிண்டு எண்ணெய் நம்ம ஊற்றுற எண்ணெய் அப்படியே பிரிஞ்சு வரும். அப்போ பார்ப்போம். இப்போ இது எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சு. இப்போ நம்ம இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுட்டு உப்பு போட்டு இதில் நம்ம வந்து சிக்கன் மசாலா ஒரு அரை ஸ்பூன் தூவிடுவோம். அரை ஸ்பூன் சிக்கன் மசாலாவை தூவி நம்ம இதை இப்போ என்னென்னா இந்த மிளகாத்தூள் வாசனை எல்லாம் போகிறதுக்கு ஒரு அரை டம்ளர் தண்ணி நான் ஊற்றி இதை நான் வேக வைக்கிறேன். அரை டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். இது நல்லா மறுபடியும் கொதித்து வரட்டும்.
இது கொதித்து வரட்டும், அப்புறம் காமிக்கிறேன். இப்போ எண்ணெய் பிரிஞ்சு வருது பாருங்கள். இப்போ நம்ம அந்த முட்டை நம்ம வச்சுருக்கோம்ல வேக வச்சு, அதை எடுத்து போட வேண்டியது தான். இப்போ நம்ம வந்து சிம்மில் வச்சுட்டு இப்போ நான் இந்த முட்டைக்கு வந்து நம்ம அடிக்கிறப்ப தண்ணி கொஞ்சம் ஊற்றுனதுனால எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி கொஞ்சம் தண்ணி ஊற்றி அடிச்சிங்கன்னாக்கா எப்பயுமே முட்டை சாப்பிட்டு இல்லைன்னா ஒரு மாதிரி ரஃப்பாக இருக்கும். இப்போ இதை எடுத்து இதில் போட்டு ஒரு கிண்டு கிண்டி விட்டு இறக்க வேண்டியது தான். ஏன்னா முட்டை நம்ம முதல்ல வேக வச்சிட்டோம். ஸோ அதனால் நம்ம இப்போ வந்து அதில் நம்ம வந்து இதெல்லாம் போட்டு வச்சுருக்கோம். ஸோ அதை வந்து நம்ம இதை அப்படியே போட்டு நம்ம நம்ம இப்போ இதை போட்டுட்டு இறக்க வேண்டியது தான். இப்போ இதை நம்ம வந்து எதுக்கு வேணாலும் வச்சு நம்ம சாப்பிட்லாம். அந்த கிரேவியோடு நீங்கள் வந்து சப்பாத்தி, தோசை எதில் வேணாலும் வச்சு நீங்கள் சாப்பிடுங்க. சாப்பிட்டு பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நான் இப்போ இந்த சப்பாத்தியில் நான் இதை வந்து வச்சு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இந்த கிரேவியோடு இதை வச்சு நீங்கள் இப்போ சாப்பிட்டீங்கன்னாக்கா சூப்பராக இருக்கும். இதோடு சேர்த்து சாப்பிட்டீங்கன்னாக்கா அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்கள் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.